நான் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆணையக்கி எனக்கு பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்டு மண்டலம் ஆறில் புல்லியாந்தோப்பு பகுதியில் ஸ்லாடர் ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய ஆட்டிறைச்சி மற்றும் மாட்டு கடந்த நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகளாக பயன்பாட்டில் இருந்து வருகிறது சென்னை மாநகராட்சி முழுவதுமே இது ஆட்டிறைச்சி மற்றும் மாட்டிறைச்சி இங்கிருந்து எடுத்து சென்று ரீட்டைல் கடைகளில் வந்து விற்கக்கூடிய அளவிற்கு இதுதான் மிகப்பெரிய ஒரு ஆட்டிறைச்சி இறைச்சி கூடமாக இருந்து வந்தது அதன் அடிப்படையில் மாண்மிகு அவர்கள் அன்னைக்கிணங்க பெருநகர சென்னை மாநகராட்சியும் பெருநகர சென்னை வளர்ச்சி குழுமமும் இணைந்து இந்த ஸ்லாட் ஹவுஸ் பணியினை துவங்கி வைத்திருக்கிறோம் இங்கு ஏற்கனவே இருந்த ஆட்டிறைச்சி மற்றும் மாட்டிறைச்சி கடைகள் வந்து மீண்டும் வந்து புதுப்பிக்கப்பட்டு அவர்களின் பயன்பாட்டிற்கே வந்து திறந்து வைக்க இருக்கிறது இதற்கு மொத்தமாக ஐம்பத்தைந்து கோடி மதிப்பீடு வந்து சிஎம்டி துறை சார்பாக வழங்கப்பட்டு இந்த பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது வரக்கூடிய பிப்ரவரி மாதத்துக்குள் வந்து இது முழுவதுமாக பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக கொண்டு வர பணிகள் வந்து நடைபெற்றிருக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய அதிநவீன டெக்னாலஜி மூலியமாக வந்து என்னென்ன முறைகள் எல்லாம் கையாளலாம் என்ற வகையில் வந்து இது இடிபி பிளான்ட்டோடு கொண்டு முறையில் வந்து இந்த இங்கே வரக்கூடிய இந்த ஆட்டிறைச்சி மாட்டு வரக்கூடிய இந்த பிளட்டு எல்லாமே இதற்கு முன்பதாக இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு அதுலேருந்து வரக்கூடிய துர்நாற்றங்கள்னால பல்வேறு ஹெல்த் இஷ்யூஸ் வந்தது அது எல்லாமே வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பிளான் மூலயமா வந்து சுத்திகரிக்கப்பட்டு நம்மளுடைய மழைநீர் வடிகால்லேயே வெளியேற்றும் வகைகளில் வந்து இத்திட்டம் வந்து செயல்படுத்த இருக்கிறது அதற்கான பணிகள் வந்து முற்றிலுமாக நடைபெற்று வருகிறது அதை இன்றைக்கு ஆன்மீக இந்து சாமி அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அந்த தாயகம் கவி அவர்களும் தொடர்ந்து மத்திய சென்னை சென்னைக்குட்பட்ட பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு வட்டார துணை ஆணையர் அவர்களும் ஒருங்கிணைந்து மண்டல குழு தலைவர் அணையரும் ஒருங்கிணைந்து இந்த ஆய்வினை மேற்கொண்டு இருக்கிறோம் ஒட்டுமொத்த சில்லறை வந்து அவங்க சார்பில் கடை ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கோரிக்கைகள் ஏற்படக்கூடியதா அதுக்கு இல்லை ரெண்டு மூணு பேர் மனு கொடுத்துருக்காங்க ஆனால் இது முற்றிலுமாகவே வந்து ஆட்டிறைச்சி மாட்டு இறைச்சி இங்கே வந்து கட் பண்ணிவிட்டு வெளியில் தான் ரீட்டைல் ஷாப்ஸ்லாம் வந்து சேல் பண்ணுவாங்க இங்கே வந்து விற்பனைக்கான இடம் வந்து இது கிடையாது இப்போ வந்து சென்னையில் வந்து இங்கே புளியாந்தோப்பு ஒரு பகுதியில் இருக்குது அதே போல் சைதாப்பேட்டில் ஒரு பகுதியில் இருக்குது சைதாப்பேட் பகுதியிலையும் வந்து பூஜை போட்டு பணிகள் மேற்கொள்ள மாநகராட்சி சார்பாக துவங்கப்பட்டிருக்கிறது இந்த பகுதிகளில் வந்து முற்றிலுமா வந்து ஆடுகளை வந்து வெட்டி வெளியில எடுத்துட்டு போய் சேல் பண்றதுக்கு தான் இருக்குற அது வந்து கொசுக்களுக்காக போடுறது கிடையாது அது ஒரு கவுன்சிலர் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணதுனால இது மாநகராட்சியில் அறிவிப்பாவோ அனௌன்ஸ்மெண்டாவோ வந்து போட்டது கிடையாது ஒரு கவுன்சிலர் ஐடியா கொடுத்துருக்காங்க மற்றபடி அவ்வளவு ஆக்குற அளவுக்கு அது ஒரு விஷயம் பிரதமர் தமிழ் கலாச்சாரத்திற்கு எதிரானது